அனைவருக்கும் வணக்கம். Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். தற்போது நாம் இந்த வீடியோவில் மார்கழி மாத பிறப்பு எப்போது, இந்த மார்கழி மாதத்தில் பணப்பிரச்சனை இருக்கிறவங்க அது தீர்றதுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். மார்கழி மாதம் என்பது இறைவனுக்கு உரிய மாதம். மாதத்தோட அனைத்து நாட்களும் கிழமைகளும் நட்சத்திரமுமே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மார்கழி மாதத்தில்தான் பெருமாள் வழிபாடு, சிவ வழிபாடு இவை அனைத்துக்கும் ஏற்ற மாதமாக மார்கழி மாதம் சொல்லப்படுகிறது. திருப்பாவை, திருவெம்பாவை ஆகியவை திருப்பள்ளி எழுச்சியாக பாடப்படும் மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலான இரண்டு மணி நேரம் தேவர்களுக்கான நேரமாக சொல்லப்படுறதுனால இந்த சமயத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் கூறுகிறார். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த புண்ணிய மாதமாகவும் மோட்சத்தை தரும் மாதமாகவும் பாவங்கள் அனைத்தும் நீங்கி இன்பமான வாழ்க்கையை பெறுவதற்கு வழிகாட்டும் மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் இருக்கிறது. தட்சிணாயன புண்ணிய காலம் முடிவடைந்து உத்தராயணம் தொடங்குவதற்கு காரணமாக தை மாதம் தொடங்குவதற்கு முன்னாடி உள்ள காலமாக இந்த மார்கழி மாதம் இருக்கிறதுனால அதிலும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. சூரிய பகவான் தன்னோட தெற்கு நோக்கிய பயணத்தை நிறைவு செய்யும் மாதம். தெற்கு நோக்கிய பயணத்தை நிறைவு செய்கிறது தான் தட்சிணாயன காலம் முடிவு. இந்த மார்கழி மாதம் சூரிய பகவான் தனுசு ராசியில பயணிக்கக்கூடிய மாதம் என்பதனால மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்றும் அழைப்பது உண்டு. தேவர்களுடைய விடியற்காலை என கருதப்படும் மார்கழி மாதம் வழிபாட்டிற்குரிய மாதம். இந்த மாதத்துல சில குறிப்பிட்ட பயணங்களை மேற்கொள்றதுனால சூரியனின் அருளையும் பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான வழியையும் நாம் பெற முடியும். இது வழிபாட்டிற்குரிய மாதம் என்பதனால இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதை தவிர்ப்பது உண்டு. அதாவது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு விருப்பமான மாதமாக இது காணப்படுறதுனால பெருமாள் வழிபாடு மோட்சத்திற்கான வழியை காட்டும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு மார்கழி மாதம் வரும் டிசம்பர் பதினாறாம் தேதி துவங்கி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி வரை இருக்கிறது. எவர் ஒருவர் பொருளாதார பிரச்சனைகளில் சிக்கி தவிர்க்கிறார்களோ அவங்க அல்லது தொழில் மற்றும் வேலையில் முன்னேற்றத்தை பெற வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்களோ அவங்க மார்கழி மாத பிறப்பு அன்றும் மார்கழி மாதத்தில் சில குறிப்பிட்ட செயல்களை பின்பற்றி செய்தால் மிகப்பெரிய பலனை அடைய முடியும். மார்கழி மாதம் முழுவதுமே இவற்றை செய்து வந்தாலும் அளவில்லாத பலன்களை பெற முடியும்.
மார்கழி மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் என்று பார்த்தால், தினமுமே அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். சூரிய பகவான், பெருமாள், மகாலட்சுமி ஆகியோரை தூய்மையான அன்பு மற்றும் பக்தியுடன் வழிபட வேண்டும். மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை பக்தி சிரத்தையோட நூற்றி எட்டு முறை சொல்கிறதும் பாராயணம் செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்வதும் சிறப்பு. நம் நம் ஊரில் அருகில் வந்து சிவன் கோவிலோ பெருமாள் கோவிலோ இல்லை அப்படின்னா நம்ம ஊரில் இருக்கிற எல்லா கோவில்களுமே இந்த மார்கழி மாதத்தில் நல்ல பாட்டெல்லாம் போட்டு சிறப்பான பூஜைகள், பொங்கல் வைத்து பூஜைகள்லாம் செய்வாங்க. எந்த கோவில் அருகில் இருக்கிறதோ அந்த கோவிலுக்கு சென்று மனதார வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மார்கழி மாதத்தில் தான தர்மங்கள் செய்கிறது ரொம்பவே சிறப்பானது. மார்கழி மாத பிறப்பு அன்று முன்னோர்களை வழிபடுவதும் அவர்களின் பெயரால் அன்னதானம் உள்ளிட்ட தானங்களை வழங்குவதால் வாழ்வில் அளவில்லாத நன்மைகள் நமக்கு கிடைக்கும். உணவு தானியங்கள், ஆடைகள், உணவுகள் ஆகியவற்றை ஏழைகளுக்கு தானமாக வழங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மார்கழி மாத பிறப்பு அன்று பக்தியின் அடையாளமாக உபவாசத்தை இருந்து விரதம் இருக்கிறதும் ரொம்பவே சிறப்பானது. இந்த மார்கழி மாதத்தில் கோவில்களுக்கு சென்று வந்து வழிபடுவது மட்டுமின்றி பெண்கள் அதிகாலையில் கோலமிட்டு வண்ணமிட்டு சிறப்பான கோலங்களையும் பூசணி பூ வைத்து சாணியில் வைத்து வழிபடுவதும் உண்டு. சில வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுவதும் உண்டு. அதாவது இந்த மா இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் நாம் குடும்பத்துக்கான காரியங்கள், அதாவது விசேஷங்கள், வீட்டு விசேஷங்கள்லாம் நாம் தவிர்க்கிறது ரொம்பவே அவசியம். ஏன் அப்படின்னா பொதுவாகவே இந்த மார்கழி மாதம் தேவர்களுடைய அதிகாலை மாதமாக கருதப்படுறதுனால அந்த அதிகாலை நேரத்தை நாமளும் தேவர்களை வணங்குறதுக்கு நாம் வந்து அந்த அந்த மார்கழியை பயன்படுத்துறதுனால இந்த மாதத்தில் நாம் நம்ம குடும்பத்தில் நடக்கிற விசேஷங்களை தவிர்க்கிறது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க பெரியோர்கள். அதனால் வீடு குடியேறுறது, திருமணம் செய்கிறது, சடங்கு வைபவங்கள் இவைகள் எல்லாமே நம்ம ஒதுக்கி வைத்துட்டு இறைவனை வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இது கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் நாம் இறைவனை வழிபட்டு சிறப்பான ஒரு நன்மைகளை நாம் பெறுவதற்கு பணப்பிரச்சனைகளிலும் தொழில் பிரச்சனைகளிலும் சிக்கி தவிப்பவர்களுக்கு சில தானங்களை செய்வதின் மூலமாக நாம் நல்ல ஒரு வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியும் என்றும் நம்ம பார்த்தோம். இதே போல் மார்கழியில் எழுந்து கோலம் போடுறவங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தான் போடுவேன் அப்படின்னு. வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். மிக்க நன்றி.